காய்ஸ், நம்ம சிஎஸ் ரேங்க் வந்து புஷ் பண்ண போகிறோங்க. நம்ம வந்து ஃப்ரீ ஃபயர்குள்ளே வந்து ரொம்ப நாள் ஆகுது. ஏன் ரொம்ப நாள் ஆகுதுன்னா இது கொஞ்சம் போர் அடிச்சு போச்சா. நான் வந்து ஏற்கேன்னு ஒரு கேமை வந்து போட்டுட்டு இருந்தேன் அப்லோடு. நீங்கள் ரெகுலராக நம்ம வீடியோ பார்க்குற மாதிரி இருந்தால் தெரியும். இப்போ வந்து சரி ஃப்ரீ ஃபயரில் பார்த்தீங்கன்னா சிஎஸ் ரேங்க் குறைஞ்சிருச்சுன்னாங்க. அதனால வந்து நம்ம அதை புஷ் பண்ணுறதுக்காக இப்போதைக்கு வந்திருக்கோம். நம்ம டைமண்ட் 1ல இருக்கோம். சம்திங் டைமண்ட் 1 2 எனக்கே தெரியல. சரிங்க, நீங்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் தான் நம்ம சேனலோட மிகப்பெரிய க்ரோத்தே இருக்குது. அப்போ தான் எனக்கும் ஒரு மோட்டிவேஷன் வரும். அதனால தயவு செஞ்சு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி ஓகே, எங்கேயோ அங்கே ஒருத்தன் வருவானே. மூணாவது அறிவு, சாரி ஆறாவது அறிவு சொல்லுது. ஓகே வந்துட்டான். இப்போ சாவ போகிறேன். ஹெட்ஷாட்டே விழுவ மாட்டேங்குதுன்னா வாங்கிட்டாங்க ஹெட்ஷாட்டு. சாத்து போடா சித்தப்பா. எங்க ஷார்ட் கன் வச்சிருக்காங்க, நல்ல வேலை போட்டு தாக்கிட்டோம். ஓகே, இவனை அழுத்தி பிடிச்சி கொண்டுடலாம். அந்த சைடு எவனோ ஓடுற மாதிரி சவுண்டு கேட்குது. ஓகே, இது டீம்மேட் தானா? ஓகேங்க. ஏங்க இங்கே ரெண்டு பேர் இருக்கானுங்க. தப்பிடா கைப்புள்ள, தப்பிச்சிரு தப்பிச்சிரு. டே அடிச்சிடா போறான்டா, ஓடுறா ஓடுறா. ஏன் பின்னாடியே ஒருத்தர் இருக்காங்க, பின்னாடியே துரத்துனா. ஓகே, இங்கே சாவடா டே. நல்லா கத்தி எடுத்து கம்பு சுத்துறோம்டா டே. ஐயோ, எப்படியோ இந்த மேட்ச்சில் வந்து 3 கிலோ வெற்றிகரமாக அடிச்சிடும். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு அந்த சப்ஸ்கிரைப் பட்டன் அமுத்திடுங்க. ஓகேங்களா? அடுத்தது என்ன கேம் வீடியோ போடலாம் அப்படின்னு நீங்களே எனக்கு ஒரு நல்ல ஐடியா கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணீங்க. ஏன்னா போன வீடியோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சொதப்பிடுச்சு. எடிட்டிங் பண்ணும்போது வாய்ஸ் எல்லாம் கரெக்டாக தான் கொடுத்தேன். அது வீடியோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு பக்கு மாதிரி ஆகி, எப்படி சொல்கிறது, இந்த மாதிரி ஓடுது பார்த்தீங்களா, ஸ்க்ரீன் மூவ் ஆகுது பார்த்தீங்களா, அது ஆகும் வெறும் வாய்ஸ் மட்டும் கேட்டுச்சு. அதுக்கு நிறைய பேர் என்ன வந்து மெசேஜ் பண்ணி இது பண்ணியிருந்தீங்க. சரி பரவாயில்ல, நான் அந்த மெசேஜ் எதுவும் சொல்ல விரும்பல. அந்த திட்டுறதுக்கு வந்து மெசேஜ் பண்ண நீங்கள் அடுத்தது என்ன கண்டென்ட் போடுறதுன்னு மெசேஜ் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஓகேங்க, இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா செகண்ட் ரவுண்ட் வந்தாச்சுங்க. செகண்ட் ரவுண்ட் ஓகே, எங்கேருந்தோ லாங்லேருந்து ஒரு நாய் அடிக்குது. அந்த நாய் எப்படியாவது முடியணுமே. எங்கேருந்து அடிக்கிறான்? ஓகே, மறுபடியும் அடிக்கிறான். ஃபர்ஸ்ட் அந்த அதுக்குள்ளே போயிட்டாலே ஒரு தொல்லைங்க. எங்கே எவன் இருக்கான், எப்படி இருக்கான், எந்த சைடில் நிற்கிறான்னு நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குது. நம்மளும் சுற்றி சுற்றி தேடணும், அந்த இடத்துல கிடைக்கல. இங்கே ஒருத்தன் வந்தால் வட்டுன்னு தலையில் அடிச்சு விட்டோம். இன்னொருத்தன் ஒருத்தன் இருக்கான், அவன் டீம்மேட்டு, நம்ம இது பண்ணிடலாம். ஓகே, டீம்மேட் ஒருத்தன் செத்து போயிட்டான். அங்கே ஒருத்தன் இருக்கான். கிராண்ட் போட்டு விட்டுறலாங்க. ஏங்க 3 பேரும் செத்துட்டாங்க. ஒருத்தனையாவது ரிவே பண்ணி தான் ஆகணும், வேற வழியே இல்லை. ஏங்க இங்கே ஒருத்தன் வந்துட்டான், செத்து போடா. ஏ கைப்புள்ள, ஐயோ ஒருத்தன் தாங்க இருக்கான், செத்து போ. நான் என்கிட்ட போயிட்டு இந்த கண்ணை எடுத்துட்டு வந்திருக்கா பத்தியா? ஐயோ நல்லா படா படா அழுத்தி புடி பிளேயரா. ஐயோ அப்பயும் ஹெச்ஆர் அடிப்போம்ல. ஏங்க இன்னும் ஒருத்தர் இருக்கான், அவனை ஒருத்தன் அடிச்சுட்டா ஏசு. ஏங்க குளோவால உடச்சு விட்டான். நான் குளோவால் இருக்குன்னு நினப்பிலையே நான் நின்றுட்டு இருந்துட்டேன். நான் என்ன பண்ணுறது? சரி பரவாயில்ல, நம்ம டீம்மேட் கைப்புள்ள இருக்காரு. கைப்புள்ள ஏதாவது பண்ணுவீங்களா? அவன் பேர் என்னன்னு கூட எனக்கு தெரியாது. Who are you guy?
ஓகே, தலைவன் வந்து ஏன் 999 போகுதுங்க. இவன் செத்து போனால் கூட எனக்கு தெரியாது. ஐயோ, வர வர இந்த கம்பெனிக்காரங்க நெட்டை சரியாக விட மாட்டேறானுங்க. நிமிஷங்க, எப்படியோ முடிச்சிட்டான், பரவாயில்லைங்க. இப்போ மூணாவது ரவுண்டு அப்படியே போய் கொண்டு இருக்கிறோம். மூணாவது ரவுண்டுக்கு இப்போ மூணாவது ரவுண்டும் வந்துருச்சு. ஓகே, நம்ம என்ன கண்ணு எடுக்கலாம் நம்மளுக்கே தெரியல, போர் அடிக்குது. மறுபடியும் இதில் தாம்சன் தான் எடுத்தாகணும் போல இருக்குது. தாம்சனே எடுத்துட வேண்டியதான். அப்புறம் குளோவாலு, முக்கியமாக மஷ்ரூமு, இது ரெண்டுத்தையும் எடுத்து தான் ஆகணும். ஏன்னா இது இல்லைன்னா நம்ம தலைவன் கேக்கு வேலையே கிடையாது நம்மக்கிட்ட. ஸோ ஓகேங்க, இன்னும் 2 ரவுண்டு ஜெயிச்சாகணும். அந்த 2 ரவுண்டு எங்கே எவன் எப்படி வரான்னு தெரிய மாட்டேங்குது. ஓகே, சிங்கத்தை அவுத்து, சாரி, இது எப்படியா என்னமோ ஒன்று. இந்த சைடில் எவனா வருவானா ஸ்ட்ரைட்டாக? ஓகேங்க, எவனா வரான். பட்டு டேமேஜ் கொடுக்க வேண்டாம். ஏன்னா அங்கே எவனா என்னென்னு வச்சுக்கோங்களேன், தலைப்பறையோடு அடிச்சு போடுவான். அதனால் ஓடி போகலாம். இங்கே 3ஆம் நம்பர் போயிட்டுருக்கான் இங்கே. ஓகே, இவங்க 2 பேர்த்துக்குமே அடி விழுவுது. ஒரு டீம்மேட் நல்ல குளோவால் போட்டு நம்மளுக்கு கவர் கொடுத்துருக்கான். அந்த சைடு ஒருத்தன் நாக்கே ஆகிட்டான். நம்ம என்ன பண்ணலான்னா சுற்றி போய் அடிச்சாகணும், வேறு வழியே இல்லை. ஓகே, இந்த சம்பவத்தில் நம்ம எவ்வளோ பெரிய பிளேயர் நம்ம நிரூபிக்க போகிறோம். நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஓகேங்களா, முழுசாக பாருங்கள். ஓகேங்க, இங்கே தான் இருப்பான். ஓகே, வாடா கைப்புள்ள, செத்து போடா, செத்து போ, செத்து போ. ஏங்க சாவ மாட்டேங்கிறாங்க. ஏ பார்த்தீங்களா, நான் இந்த டைமும் படா படா ப்ரோ பிளேயர் நிரூபிச்சிருக்கேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு தான் என் வச்சேன், அதை ஆட்டோமேட்டிக்காக 2 பேருக்கு கூட்டிகிட்டு போய் ஹெட்செட்டில் போட்டுருச்சு. சரி பரவாயில்ல, இன்னும் வந்து 2 பேர் தான் இருக்கான். ஓகே, இங்கே ஒருத்தன் வந்திருக்கான். என்னங்க நின்ன இடத்துல ஓடுறான். ஐயோ, இந்த இத்து போன ஏங்க இந்த கேரக்டரை வச்சுட்டு சாவடிக்கிறானுங்க. திடீர்னு ஷார்ட் ரேஞ்சில் வரும்போது டக்கு டக்குன்னு வந்து பயம் கொடுத்துதுங்க. ஐயோ, மோசமான கேரக்டராக இருக்குங்க. அதனால் முடிஞ்சிச்சு. இங்கே வந்து அவன் டீம்மேட்டும் வந்துட்டான், நம்மளுக்கு டேமேஜ் கொடுத்துட்டான். இப்போதைக்கு நம்ம வந்து உள்ளே போய் தான் அவன் இது பண்ணுவான். நம்ம அப்படி வருவான்னு இவன் நினச்சிருப்பான். பட் நான் அப்படி வர மாட்டேன்டா, சுற்றி வருவோம்ல. ஓகே, அவன் பார்க்காம இருந்திருந்தானா எப்படியோ ஒன்று அடிச்சிருக்கலாம். ஃபுட் பிரிண்ட் கேட்குது, வரான்னு நினைக்கிறேன். ஓகேங்க, வந்துட்டான். செத்து போ, செத்து. ஏங்க யாருங்க இவன்? ஆட பச்சை பாட்டு பயல மேக் எடுத்து டிரு டிருன்னு அமுத்தி போட்டாங்க. மேகே உடஞ்சிரும் போல இருக்கு இவன் அழுத்துற அழுத்துக்கு. சரி, எப்படியோ ஒரு மேட்ச் ஜெயிச்சிட்டானுங்க. நம்ம 2க்கு 1ல இருக்கோம். இப்போதைக்கு மிச்சம் இருக்க நம்ம 2 மேட்ச் வந்து ஜெயிச்சே ஆகணும். ஜெயிச்சாதான் நம்மளால ஹேட்ரிக் போயா அடிக்க முடியும். என்னது ஹேட்ரிக் போயா? அவன் ஆல்ரெடி ஹேட்ரிக் அடிச்சிருப்பானா தெரியல. இந்த மேட்ச் சேர்ந்து ஜெயிச்சு பார்த்தா தான் தெரியும் ஹேட்ரிக்ல இருக்கா எப்படி இருக்குன்னு. ஓகே, 2 டாம்சன் எடுத்து விட்டு போகிறேன். சரி, ஓடி போக போகிறேன். ஓகே, இங்கே எவனாவது வருவீங்களாடா? ஓகே, இங்கே ஒருத்தன் வந்துட்டான். டெசர்ட் ஈகிள் அடிச்சு சாட்டு அடிக்க வேண்டியதான். செத்துப்போ. ஏங்க எனக்கு டெசர்ட் ஈகிள் அடிக்க தெரியாதுங்க, நான் இப்போ தான் யோசிக்கிறேன்.
ஓ, நான் இந்த கேமில் தான் இன்னும் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா க்ளோவால் அந்த அளவுக்கு போட தெரியல. கற்றுக்குறேன், திரும்பி வரேன் க்ளோவால் போட்டு அடுத்த மேட்ச்சில். என்ன பண்ணுறது, போட்டு தள்ளிட்டானுங்க. இப்போ அடுத்த ரவுண்டு இல்லைனா அடுத்த மேட்ச்லாம் உருப்படியாக க்ளோவால் இனிமேட்டு போடணும். இதுக்கு தான் நான் ரொம்ப நாளாக ஃப்ரீ ஃபயர் விளையாடாமே இருக்கேன். போர் அடிச்சிருச்சா? அதனால தான். உங்களுக்கு போர் அடிச்சிருச்சா என்னென்னு கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி இருந்தாலும் கமெண்ட் பண்ண மாட்டீங்க, நான் எதுக்கு காத்துக்கிறது கத்தணும். ஓகே ஓகே, இப்போ 2க்கு 2ல் இருக்கு. இப்போ வந்து யார் இந்த ரெண்டு மேட்சை ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் போயா, அதாவது வெற்றி கிடைக்கும். இதில் வெற்றின்னு தானே ஒரு வெற்றி வருதா போயா வருதா, எதுலேயோ ஒன்று வெற்றியோ சிக்கன் டிக்கெட், சரி ஏதோ ஒரு கர்மம் எதுலேயோ வந்து தொலைய போகுது. நம்ம வந்து இந்த ரெண்டு மேட்ச் இன்னும் ஜெயிக்கணும், அவனுங்களை வந்து ஜெயிக்க விடக்கூடாது. ஓகேங்களா? ஓகே, இப்போதைக்கு நம்மளை மறுபடியும் விட்டாங்க. நம்மளால் தாம்சன் மட்டும்தான் இந்த மேட்ச்லாம் ஃபுல்லாக எடுக்க முடியுது. அதுதான் கொஞ்சம் எனக்கு பிடிக்கவே இல்லை. அங்கே ஒருத்தன் நிற்கிறான், வந்து தொலைய மாட்டேறான். ஹெட்ஷாட் விழுவுமான்னு நானும் பார்க்குறேன். எனக்கு வேறு டெசர்ட் ஈகிள் அந்த அளவுக்கு விளையாட வர மாட்டேங்குது. ஓகே ஓகே, எங்கேயா வந்து தொலைங்கடா எவனாவது, வாங்கடா. செத்த பையன் வந்துட்டாங்க. ஐயோ 9-10ன்னு குறையுது. ஏன் எவ்வளோ ஷாட்டில் அடிச்சு அடிச்சுட்டு அடிச்சு அடிச்சுட்டு ஐயோ அடிச்சு அடிச்சுன்னு வாயில வருது. அட்லீஸ்ட் ஒரு 40வது குறைஞ்சிடக்கூடாது. ஓகேங்க, இங்கே தான் வருவான்னு நினைக்கிறேன். நம்ம இந்த இடத்துல உக்காந்துக்கலாம். ஓகே, வந்துட்டான். அழுத்தி புடி போயாடி, எப்படி முடிச்சாச்சு. ஓகேங்க, பின்னாடி டேமேஜ் கொடுக்குறானுங்க. ஏன்டா டீம்மேட் ஆகாவளி பயல இந்த அடிடா. ஏங்க யாருங்க அவன் டீம்மேட்? பச்சை பாட்டோட மோசமாக இருக்கானுங்க. ஐயோ என்னடா அவன் நினச்சிருந்தா முடிச்சிருந்துருக்கலாம். ஏதாவது கண்ணு கீதி கையில் வச்சிருந்தோம்னா ரெண்டு பேரும் அசால்ட்டாக முடிச்சிருந்தா மேட்ச் நம்ம கையில் இருந்திருக்கும். பட் இவன் இருக்கான் பார்த்தீங்களா, ஒரு ஆகாவளி டீம்மேட்டு. 3ஆம் நம்பர் தானே அவன். யார் அவன் 3ஆம் நம்பரு? ஒழுங்காக விளையாட தெரியாதவன் தான் இருக்கான். அவனுக்கு மட்டும்தான் அழுத்தி பிடிப்பாங்களா? நானும் M10 போட்டினா பிடிச்சி அழுத்தி பிடிக்க போகிறேன். இந்த 3ஆம் நம்பர் அடித்து காலு மேலே போனோம். ஒழுங்காக விளையாண்டுருந்தா ஜெயிச்சு வந்துருக்கலாம். டே சாண்டி, இட்ஸ் சாண்டியாடா டே. ஐயோ கேவலமாக விளையாடுறதடா தம்பி. மேலே குரங்கு மாதிரி ஏறினதுக்கு உட்காந்து வச்சுருக்கான், அதனால ஏறுவான். குரங்கு மாதிரி ஏறுறதுக்கு மூடிட்டு அவனுக்கு வந்தவனுங்களை அடிச்சிருந்தா மேட்சை ஜெயிச்சிருந்துருக்கலாம். சரி பரவாயில்ல. ஓகே, இந்த சைடு வந்துட்டானுங்க. ரெண்டு பேர் வந்திருக்கானுங்க. டீம்மேட் ஒருத்தனை நாக்க வச்சிருக்கான். இந்த லூட்டு பக்கம் எவனையும் காணோம், அதனால நம்மளுக்கும் பிரச்சனை இல்லை. ஏன் அடிச்சிடாதீங்கடா, நான் சும்மா நின்றுட்டு இருக்கேன்டா தம்பி. ஓகே, ஏங்க சொல்லி முடிக்கவே இல்லைங்க. டே என்னடா நான் பேசுறதுக்கு இது ஒட்டு கேட்குறீங்களாடா? டே எங்கே இருக்குன்னு தெரிஞ்சு அடிச்சு போடுறானுங்க. எங்கேருந்து அடிச்சான்னு வேற தெரியல. ஓகே, இங்கே இருக்கான்னு நினைக்கிறேன். நம்ம வந்து எதுக்கும் அந்த சைடில் போய்க்கலாம்.
அப்போ தான் நம்மளுக்கு. ஏங்க இங்கேருந்து எவனோ அடிக்கிறான், எங்கேருந்துடா அடிக்கிறீங்க? ஓகே, மேலே இருக்கானா? சூப்பருங்க. மேலேயா கீழேயா? கருமா, எங்கேயா ஒரு பக்கம் நின்று தொலைங்கடா, எப்போ பார்த்தாலும் ஓடிக்கிட்டே இருக்கீங்க. ஓகே, கீழே வந்துட்டான். செத்து போ. ஏங்க செத்து, டே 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 தம்பி பொறுமை, அந்த கில் நம்மளுக்கு தான். அட ஓசி பண்ணாட பாட்டு, ஓசிகள் அடிக்கிறல எவ்வளோ ஒரு திமிரு இவனுங்களுக்கு. இன்னும் ஒரே ஒருத்தன் தான் இருக்கான். தம்பி செத்து போடா. யாருக்கிட்ட? டேய் நல்லா ஒன் டாப்புக்கே ஒன் டாப் போடுறோம்டா. ஒன் டாப்பில் ஒன் டாப். ஓகே, இது நல்லா இருக்கு டைட்டில், ஒன் டாப்புக்கு ஒன் டாப் போடுறோம். ஓகே ஓகே, நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா M1887 எடுத்துட்டோம். அது வந்து இது ஏதோ ஸ்பெஷல் மூவ் பவரா இல்லைங்க. M1887லேயே ஒரு M1887X இல்லை 3 புல்லட் இருக்கும். வரவனுக்கு காது மேலே அழுத்தி பிடிச்சா தலைப்பாறை உடஞ்சி செத்து போயிடுவான். அதனால இப்போதைக்கு வந்து இதை எடுத்து சுற்ற வேண்டிதான். இப்போ பார்த்தீங்கன்னா டையில் இருக்குது, 3க்கு 3ல் இருக்குது. எவன் ஜெயிக்கிறானோ அவன் கப்போட போவான். கப்பு முக்கியம் பிக்கலன்னு நானும் என் டீம் கிட்ட சொல்லிட்டு கிளம்புறேன். ஓகே, ஃபஸ்ட்டு எல் ஷேப்பில் ஏறுவோம். சாரி, எல் ஷேப்பு கீழே நின்று பார்ப்போம். எவன் எங்கே வரான்னு யாருக்கும் தெரியாது. ஏன்னா இந்த இடம் எனக்கே பிடிக்காது. இருக்கிறதே எனக்கு ஒஸ்டான இடம் இங்கே தான். ஏன்னா காது மேலே அடிச்சு போடுவானுங்க, எங்கேயாவது வவ்வால் மாதிரி தொங்கிட்டு இருப்பானுங்க, எல்லாம் மறந்து சாரி வீட்டு மேலே ஏறி நின்று தொலைறானுங்க. ஓகே, டீம்மேட்டை பலியாடாக்கிட்டோம். ஏதோ டீம்மேட் கிட்ட எவனோ இருக்கானே. சரி, எவனோ இருக்கான். ஓகே, டீம்மேட்டை முடிச்சிட்டான். ஏன் இல்லைங்க முடிக்கல. டே ஆக ஏங்க பின்னாடி ஏன்னா தம்பி நீ ஓசிக்கில் எடுக்கிறதுக்கே பின்னாடி வர யாராடி? கஷ்டப்பட்டு அண்ணன் டேமேஜ் கொடுத்தா ஏங்க பின்னாடி வந்து கில் எடுத்துட்டு போகிறாங்க. இது அவனுக்கே நான் ஏமா தெரியலையா? ஸோ ஓகே, அங்கேயே இன்னொருத்தனும் இருக்கான். ஆனால் அவனை முடிச்சிட்டானுங்க. ஆனால் இங்கே எவனோ ஓடுனா ஓடின மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. பட் எங்கே இருக்கான்னு யாருக்கும் தெரியல. ஓகே, இங்கே இங்கே தாங்க இருக்கான். ஓடினது சந்தேகப்பட்டது கரெக்டு தான். இங்கே தான் இருக்கான். ஹெட்ஷாட் செத்து போ. ஏன் அடிக்கவே மாட்டேங்குது? செத்து போடா, செத்து ஏன்னா செத்து போட. இங்கே என்னால நீ இப்படி பண்ணிட்டு இருக்க? ஓ பச்சை பாட்டு பையன் ஓசிக்கில் ஓசிக்கில் எடுத்து சாவறானுங்களே. சரிங்க, அவ்வளோதான், இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. நம்ம தான் லீடிங்கில் இருக்கோம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புறேன். சப்ஸ்கிரைப் பண்ணினா தயவு செஞ்சு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய். ஆமாம், எத்தனை ஸ்டார் இருக்குது? ஓகே, டைமண்ட் 2வே வந்துட்டோம். எத்தனை போய் அடிச்சிருக்கோம்? டவுட்டாக இருக்கே. 4 போய் அடிச்சிருக்கோங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் பெஸ்ட்டாக கொடுப்போம் பர்ஃபார்மன்ஸை. பாய் பாய்.